பாதிக்கப்பட்டாலும் அவர்களுக்கு வெளிநாட்டில் பாதிக்கப்பட்டாலும் அவர்கள் இந்தியாவுக்கு கொண்டு வர வேண்டிய உதவிகளையும் தமிழ்நாட்டில் எங்கு பாதிக்கப்பட்டாலும் அவர்கள் இல்லங்கள் தேடி சென்று நாடி ஓடி அவர்களுக்கு வேண்டிய பொருளுதவி மற்றும் அவர்களால் செய்த உதவிகளை செய்து இன்று தமிழகத்தில் வளரும் தமிழகம் என்று மிகவும் சீரும் சிறப்புமாக அனைத்து மக்களும் போற்றப்படுகின்ற வளரும் தமிழகத்தின் நிறுவன தலைவர் தேவேந்திரா அனைத்து மக்களுக்கும் மனதில் நீங்க இடம் பிடித்துக் கொண்டிருக்கும் இன்னும் இடம் பிடிக்கப் போகும் டாக்டர் திரு பாலை பட்டாபிராம் அவர்களை இங்கு மேடைக்கு அழைக்கிறோம் அதற்கு முன்பாக அவரது இந்த சென்னை மாநகரில் தமிழகம் மட்டுமின்றி தமிழகத்தின் தலை சென்னை மாநகரில் மிக பெருமாண்டமான ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தையும் ஆர்ப்பாட்டத்துக்கும் ஏற்பாடு செய்தார் சென்னை மண்டல செயலாளர் மதிப்பிற்குரிய தம்பி அழகர் அவர்களை போற்றும் விதமாக அன்னந்திரை பாலை கே பொன்னாடையும் அவருக்கு யாரும் கூடுதல் யாரும் விசாரம் அவருக்கு பொன்னாடையும் அன்னந்திரை பாலை பட்டாவர் ஒழுங்கு சென்னையில வந்து ஒரு குழந்த நடத்த முடியாது அவருக்கு ஏற்பாடு செய்த அழகா அவருக்கு முக்க கொளர்க்கு துறையாக இருந்த அன்று பாலை பட்டவர்களுக்கும் நன்றி அடுத்தபடி அண்ணன் பேசலாம் டைம் இல்ல இப்ப யாரும் பேச வேண்டாம் யாரும் போட நன்றி உறவுகளை பொண்ணு பொறுத்தது அப்புறம் போடலாம் பிளீஸ் வாங்க மேடைக்கு வாங்க நன்றி அடுத்தபடியாக இந்த இயங்கி இருந்த திருவாரூர் டெல்டா மாவட்டத்தில் அனைத்து மக்களிடம் போற்றப்படுகின்ற திரு பாலை பட்டாபி அண்ணன் அவர்கள் உங்கள் முன்னணி சிறப்பு நேற்று வருகிறார்கள் தேவேந்திரகுல வேளாளர்கள் என்று நமது அரசியல் அதிகாரத்தையும் பட்டியல் வெளியேற்றத்தையும் பெற வேண்டும் என்று சொன்னால் நமக்கான உரிமை சேப்பு பச்ச கொடியை பிடிச்சிட்டு என்னைக்கு சாலையில் இறங்கி நம்ம போராடுறோமோ அன்றுதான் இந்த அரசியல் அதிகாரத்தை பெற முடியும் என்பதை பதிவு செய்து நாங்கள் தொடர்ச்சியாக தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த தலைவர்களோடு பயணம் செய்திருக்கின்றோம் அந்த தவறுகளை நாங்கள் செய்ய மாட்டோம் என்று உறுதி எடுத்துதான் பலரும் தமிழகம் கட்சியை துவங்கி நடத்திக் கொண்டிருக்கின்றோம் பலரும் தமிழகம் கட்சியிலே நான் ஒரு அங்கம் ஒரு பொறுப்பு தான் என்பதை இங்கே நினைவுபடுத்துகின்றேன் அது மட்டுமல்ல தமிழக முதல்வர் அவர்களுக்கு பலரும் தமிழகம் கட்சியின் சார்பாகவும் தேவேந்திர வேளர் சார்பாகவும் மக்கள் தொகை அடிப்படையில் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி உள் இடஒதுக்கீடு எஸ் வேளாளர்களை பட்டியில் இணைந்து வெளியேற்றி நாங்கள் இருந்த இழந்த பிற்படத்த வகுப்பில் சேர்க்க வேண்டும் என்று மாபெரும் ஒரு பிரகடன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி வழங்கிய காவல்துறை அதிகாரிகளுக்கும் இங்கே பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்ற காவல்துறையுடைய நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு தமிழக முதல்வர்கள் எங்கள் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்பதை நாங்கள் கோரிக்கையாக முன்வைக்கின்றோம் அது மட்டுமல்ல சேர சோழ பாண்டிய வம்சத்தில் பிறந்த தேவேந்திர வேளாளர்கள் வேளாண்குடி குடி மக்கள்கள் எங்களுக்கு பட்டியல் வெளியேற்றமே சமூக விடுதலை என்று போராட வருகை தந்திருக்கின்ற தேவேந்திரகுல சமூகத்தினுடைய பொறுப்பாளர்களுக்கும் என்னோடு வருகை தந்திருக்கின்ற வளரும் தமிழகம் கட்சியினுடைய மாநில மாவட்ட ஒன்றிய கிளைக்கழக பொறுப்பாளர்களுக்கும் நேற்றுதான் நாங்கள் அழைப்புதலை அளித்தோம் உறுதுணையாக உங்களோடு சகோதரனாக நண்பனாக அண்ணனாக தம்பியாக இருப்பேன் என்று எங்களுக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற சென்னையில் இருக்கின்ற தேவேந்திரகுல வேளாளர் சங்கத்துக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் அது மட்டுமல்ல ஒரு மாபெரும் பட்டியல் வெளியேற்ற ஆர்ப்பாட்டம் சென்னையில் நாம் நடத்த வேண்டும் என்று ஒரு முப்பது நாட்களுக்கு முன்பு தான் நாங்கள் முடிவெடுத்தோம் அப்பொழுது குடும்பத்தோடு கலந்து கொள்ள வேண்டும் முடிவெடுத்தோம் அப்பொழுது வளரும் தமிழக சென்ற மகளிர் நிதி பொறுப்பாளர்கள் எல்லாம் நாங்கள் குடும்பத்தோடு வரவில்லை வளரும் தமிழகம் கட்சியிலே ஒரு பொறுப்பை ஏற்று பொறுப்பாளராக பட்டியல் வெளியேற்றத்துக்கு வருவேன் என்று உறுதியெடுத்து வருகை என்று நம் குடும்பத்தோட போராட்டத்தை முன்னெடுத்து வழி நடத்துறோமோ அன்றைய பட்டியல் வெளியேற்றத்தை பெற்றுவிட்டோம் இப்பொழுது பெற்றுவிட்டோம் மகளிர் அணி போராட்ட களத்தில் தேவேந்திர குல வேளாளர்கள் நான்கு கோரிக்கைகளை முன்வைத்து திட்டத்திட்ட அறுபது எழுபது ஆண்டுகளாக நாம் போராடி கொண்டிருக்கின்றோம் கோரிக்கை பட்டியல் வெளியேற்றம் ஒன்று பெருமகனார் இமானியல் சேரனார் அவர்களுக்கு பிறந்த நாளை அரசு விழாவாக அறித்து அவருக்கு ஒரு மணிமண்டபம் கட்ட வேண்டும் இதுதான் தேவேந்திரகுல வேளாளருடைய கோரிக்கை இந்த கோரிக்கையை வலியுறுத்தி நாற்பது ஆண்டுகளாக சாலையில் இறங்கி போராடிய நகர்த்தியவர்கள் சிரித்தவர்கள் கேவலமாக பார்த்தார்கள் அந்த நேரத்தில் தமிழ்நாட்டிலே நடந்த அரசு விழாவில் வேளாங்குடி மக்களாகிய குல வேளாளர்கள் ஏழு உட்புறிகளாக இருக்கின்றீர்கள் அவர்கள் ஒன்றிணைத்து

மூன்று கோடி ரூபாய் நிதியை உதக்கி மணிமண்டபம் கட்டி தந்திருக்கின்றார் அவர்களுக்கு தேவேந்திர குல வேளாளர்கள் சார்பாகவும் பலரும் தமிழகம் கட்சியின் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் சரி இப்போ பட்டியல் வெளியேற்றத்துக்கு அடுத்த கட்டம் வந்துருவோம் பட்டியல் வெளியேற்றம்னா என்ன நம்ம எப்பொழுது எஸ்சில சேர்த்தாங்க இந்த வரலாறு நமக்கு என்ன பாதி பேருக்கு புரியல புரிஞ்சவங்க போராட்ட காலத்தில் இங்கே இருக்கிறோம் தமிழ்நாட்டினுடைய வருகை அந்த வருகை ஆட்சியை இழந்து அதிகாரத்தை நிலத்தை இழந்து நம்ம ஒடுக்கப்பட்டு எங்கெங்கெல்லாம் ஏரிகளும் நிலங்கள் இருந்ததோ அங்கே பதுங்கிக் கொண்டோம் ஒடுக்கப்பட்டவர்களாக தான் அதோடு அவர்கள் விட்டுவிடவில்லை பல்லு இலக்கியம் என்று வரலாறு பல்லு இயசை என்று எழுதி மல்லர்கள் பல்லர்கள் இவர்களெல்லாம் இழிவுபடுத்த வேண்டும் கேவலப்படுத்த வேண்டும் அசிங்கப்படுத்த வேண்டும் என்று இழிவுபடுத்தினார்கள் தெரு தெருவாக கிராம கிராமமாக ஊர் ஊராக சென்று நம்மளை அவமானப்படுத்தினார்கள் இழிவுபடுத்தினார்கள் அந்த இழிவு நிலையில் இருந்து இன்று வரை தேவேந்திர குல வேளாளர்கள் வெளியே வரவில்லை என்பதுதான் வேதனையான கருத்து வெளியே வந்தவர்கள் தான் பட்டியல் வெளியிடத்தில் போராடி கொண்டிருக்கின்றோம் அது மட்டுமா

அவர் போராடினார் ஆங்கிலேயர்கள் கொடுத்தார்கள் கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட தொகுதிகளை அவர் வருகிறார்கள் அதை எதிர்த்து மகாத்மா என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற மகாத்மா காந்தி மாபெரும் ஒரு உண்ணாவிர போராட்டத்தை முன்னிறுத்தினார் டாக்டர் அம்பேத்கருக்கு பெரிய நெருக்கடி தந்தார்கள் இந்தியாவில் இருந்த அத்தனை தலைவர்களும் மாபெரும் ஒரு நெருக்கடியை தந்தார்கள் உங்களுக்கு என்ன கோரிக்கை வேண்டும் என்று கேட்கின்றார்கள் அப்பொழுதுதான் சொன்னார் இந்துக்களால் ஒடுக்கப்பட்ட இந்துக்களால் இழிவுபடுத்தப்பட்ட மக்களுக்கு தனி இடஒதுக்கீடு தனி தொகுதி வேண்டும் என்று கோரிக்கை முன்வைத்தார் அந்த அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் ஒரு சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி அதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் இடஒதுக்கீடு முறையை அமுல்படுத்தினார்கள் அப்பொழுதுதான் இந்த வேளாண் குடிமக்களை இந்த விவசாய குடிமக்களை இந்த ஆட்சி ஆண்டவர்களை அதிகாரத்தை இருந்த தேவேந்திர வேளாளர்களை எஸ் சி பட்டியல் சேர்த்து விட்டார்கள் சண்டாளர்கள் இவ்வளவுதான் வரலாறு நம்ம ஏற்கனவே பீசில் இருக்கு அதை திருப்பி கொடுங்க தான் நம்ம கேட்கிறோம் நான் கேட்கின்றேன் இதுல நிறைய சலுகைகள் இருக்கின்றது ஏன் பட்டியலை விட்டு வெளியில் நீங்கள் போறீங்க அப்படின்னு கேட்கிறாங்க தமிழ்நாட்டை ஆண்டார்ல காமராஜர் முதலமைச்சராக அவர் தன்னுடைய சமூகம் சாதார் சமூகத்தை சலுகை வேண்டுமென்று அவர் பட்டியல் சமூகத்தை சேர்த்து விட்டு இருக்கலாம் சேர்த்தாரா இல்ல உடனடியாக அவர்களுக்கு நாடார் என்று ஒரு பெயரை மாற்றி அவர் பி சி பட்டியலில் சேர்த்தார் முதல்வர் கலைஞர் ஒரு பெரிய அறிவாளி இந்த சமூகத்தில் அவர் சின்ன மேலம் என்ற சாதியை பட்டியல் சமூகத்தில் சேர்த்தாரா இல்ல சமூகத்துக்கு இசைவேலார் என்று மாற்றி எம்பிசி என்ற இடஒதுக்கீட்டில் சேர்த்தார் புரட்சி தலைவர் அம்மையார் இருக்காங்களா அவங்க கூட இருந்த சசிகலா அவர்கள் அவருடைய சாதி கள்ளர் சமூகம் பட்டியல் இருந்தா தான் எங்களுக்கு இடஒதுக்கீட்டு சலுகை ஒன்று ஜெயலலிதா எடுத்துக்கூடிய சேர்த்திருக்கலாம் சேர்க்கவில்லை இந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் ஒரு காலத்தில் இருந்தார்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் நம்ம பீசியில் இருக்கிறோம் பட்டியல் வெளியேற்ற கேட்கிறோம் எல்லாம் சரியா இருக்காங்க மான முக்கியம் கௌரிய முக்கியம் அந்த சாதி மதிக்கணும் எனக்கு ஓட்டு போடணும் வெளியேற்ற பெரும்பான்மை நம்ம புறக்கணிக்கப்பட்டு வந்துடுமா ஒரு சட்டமன்ற தொகுதி இல்ல ரெண்டு சட்டமன்ற தொகுதி இல்ல திட்ட தமிழ்நாட்டில் எண்பது சட்டமன்ற தொகுதியில் பெரும்பான்மை தேவைந்திர வேளாளர்கள் தான் வாக்கு வங்கியாக நாம் இருக்கின்றோம் கட்டியலில் இருந்து நம்மளை வெளியேற்றி விட்டால் இவர்கள் எப்படி சாதியாக ஒன்றிணைந்திருக்கின்றார்கள் அதே போல தேவேந்திர குல வேளாளர்கள் சாதியாக ஒன்றிணைந்து அரசியல் அதிகாரத்தை பெற்று தமிழ்நாட்டில் அரசியல் அதிகாரத்தில் இவர்களை அமர்த்தி விடுவார்கள் என்ற ஒரு பயத்தில் தான் இவன் இவங்க கொடுக்கப்படுறாங்க தமிழ்நாட்டில் ஒன்று ஸ்டாலினோ எடப்பாடியோ இந்த ஆட்சி நடத்தலைங்க நான்கு சாதிகள் தான் தமிழ்நாட்டிலே ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நாம் சாதியாக தான் ஒன்று சேர வேண்டும் சாதியாக ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் அரசியல் அதிகாரத்தை பெற முடியும் எடுத்துக்காட்டுக்கு திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும் தமிழ் தேசிய கட்சிகளாக இருக்கட்டும் கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருக்கட்டும் எந்த கட்சியாக இருக்கட்டும் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டத்தில் பெரும்பான்மை ஒரு சமூகம் நாடார் சமூகம் அந்த பகுதியில் இருக்கின்றது அந்த சமூகத்துக்கு தான் இந்த திராவிட கட்சிகளும் தமிழ் தேச கட்சிகளும் ஒன்றிய மாவட்ட செயலாளர்களை பிரித்து கொடுத்து விட்டார்கள் ஒரு பக்கம் கவுண்டர்களுக்கு ஒன்றிய செயலாளர் மாவட்ட செயலாளர்கள் எம்பி எம்எல்ஏ பிரித்து கொடுத்து விட்டார்கள் ஒரு பக்கம் மன்னியர்களுக்கு பிரித்து கொடுத்து விட்டார்கள் ஒரு பக்கம் முக்கூலத்து சமுதாயத்துக்கு பிரித்து கொண்டு அரசியல் அதிகாரத்தில் இருக்கின்றார்கள் அரசியல் கட்சிகளை குத்தகைக்கு விட்டு விட்டார்கள் அரசியல் அனாதையாக தேவையான கூட வேளாளர்கள் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம் இதற்கு ஒரே தீர்வு பட்டியல் வெளியேற்ற வேண்டும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல தான் நம்மளை ஒன்னது எஸ்சியில சேர்க்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டே கழிச்சு பாருங்க வெறும் எண்பத்தி ஐந்து ஆண்டுகள் தான் எத்தனை வருஷம் வெறும் ஆண்டுகளில் இந்த தேவேந்திரகுல குல வேளாளர் குடி மக்கள் ஆட்சி அதிகாரிகளாலும் ஒடுக்கப்படுறோம் இந்த சாதி வெறியர்களாலும் நாம் ஒடுக்கப்படுகின்றோம் எப்படி தெரியுமா எல்லாம் பதிவு பண்ணாங்களே மாஞ்சேல தோட்ட தொழிலாளர் போலான பாருங்க இந்த சாதிக்கள் அடித்து நிற்கவில்லை அன்று ஆட்சியில் இருந்தவர்களால் தான் அடித்து கொலை செய்யப்பட்டோம் இது ஆட்சியாளர்களால் நம்ம படுகொலை செய்யப்பட்டோம் கொடிய குல கலரவும் ஆட்சியாளர்களால் தான் நம்ம படுகொலை செய்யப்பட்டோம் பரமக்குடியில் பெருமகளால் இமானுவல் செயலாளருக்கு குரு பூஜைக்கு நம்ம போயிட்டு இருக்கும் போது நாயே சுட்டுற மாதிரி சுட்டு போட்டான் அதுவும் ஆட்சியாளர்களால் தான் நம்ம படுகொலை செய்யப்பட்டோம் அது ஒரு பக்கம் ஆட்சியாளர்களாகவும் நம்ம ஒடுக்கப்படுறோம் இந்து சாதிக்கலால் இந்த நிமிட வரை தமிழகம் முழுவதும் மாணவ சாதிய படுகொலைகள் நடத்தி கொண்டுதான் இருக்கின்றன இதற்கு ஒரே தீர்வு பட்டியல் வெளியேற்றுமே என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் நான் கூறுகின்றேன் ஒட்டுமொத்த வேளா இளைஞர்களை ஒருங்கிணைத்து அரசியல் அதிகாரத்தை நாம் பெற வேண்டும் இதுதான் தமிழக நோக்கமாக இருக்க வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விட நன்றி